ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்லையும் தொண்ணூறுகள்லையும் பிறந்து வளர்ந்த குழந்தைகளை காட்டிலும் ரெண்டாயிரத்துக்கு பிறகு பிறந்த குழந்தைங்க கிட்ட ரெசிலியன்ஸ், அவங்க விரும்பத்தகாத ஏதாவது ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா அதை ஏற்றுக்கிற மனப்பான்மையும் அதிலிருந்து வெளிவரக்கூடிய மனப்பான்மையும் கம்மியாக இருக்குது அப்படின்னு பொதுவாகவே ஒரு பேச்சு இருந்துகிட்ருக்கு. இது உண்மையா இல்லையா அந்த ஆராய்ச்சியெல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி பொதுவாக நிறைய பேருக்கு வந்து இன்றைக்கி அது கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதா தான் டீச்சிங் ஃபீல்டில் இருக்கிற நிறைய பேர் வந்து சொல்லியும் நானே பர்சனலாக உணர்ந்தும் கூட இருக்கேன். அதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். ஆனால் நம்ம நினைக்கிற மாதிரி இந்த ரெசிலியன்ஸ், ஸோ இந்த ஒரு தன்மை அப்படின்றது வந்து பிறக்கும் போதே யாருக்குமே கூட வர ஒரு தன்மை கிடையாது. இதெல்லாமே லேர்ன்டு ஸ்கில், அதாவது கற்றல், நம்மளுடைய கற்றல் மூலியமாக இந்த திறனை வந்து நம்மளால் வளர்த்துக்க முடியும். இயற்கையிலேருந்து நம்ம எடுத்துக்கக்கூடிய பெஸ்ட் உதாரணம் யார் அப்படின்னா நம்ம ஒட்டகச்சிவிங்கி. ஒட்டகச்சிவிங்கியோட பிறப்பு வந்து ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ஒரு முறையில் இருக்குது அப்படின்றது இன்றைக்கி தான் நான் வந்து Facebook இல் ஒரு குரூப்பில் படிச்சுட்டு இருக்கும்போது இந்த போஸ்ட் என்னை வந்து ரொம்ப ரொம்ப கவர்ந்துச்சு. ஸோ இதையே நம்ம வியூவர்ஸ்க்கு ஒரு தகவலாக சொன்னால் அவங்களுக்கு நிச்சயமாக பயன்படுன்றதுனால இந்த தகவலை நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒட்டகச்சிவிங்கி வந்து எப்படி வந்து குட்டி போடும் அப்படின்னா நின்றுக்கிட்டே வந்து குட்டி போடும். நமக்கு தெரியும் இல்லையா, ஒட்டகச்சிவிங்கி வந்து எவ்வளோ ஹைட் இருக்கும், ஒரு எட்டு அடியாச்சும் இருக்கும். அந்த எட்டு அடி ஹைட்ல இருந்து அந்த குட்டி வந்து கீழே விழுந்துச்சுன்னா எவ்வளோ அடிபடும். அந்த அடிபட்டு தான் அதோட வாழ்க்கையே வந்து தொடங்குது. வலியில தான் தன்னுடைய வாழ்க்கையே தொடங்குது. குட்டி ஒட்டகச்சிவிங்கி தன்னோட தாயுடைய கருவறையிலிருந்து வெளியே வரும்போதே விழுந்து அடிபடுறதை தான் நம்ம யோசிச்சு பார்க்கணும். அது வந்து எவ்வளோ ஒரு பெயின்ஃபுல்லான விஷயம் இல்லை. ஆனால் அதை விட இன்னொரு பெயின்ஃபுல்லான விஷயம் அடுத்தது ஒன்று நடக்குது. தாய் ஒட்டகச்சிவிங்கி என்ன பண்ணுமா, அதோட குட்டியோட கழுத்தை கொஞ்ச நேரம் முத்தமிட்டுட்டு நாவால் வருடி விட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யுமா, தன்னோட பெரிய காலை வச்சு அந்த குட்டியை வந்து மறுபடியும் உதைக்குமா. அப்போ அந்த அது சும்மாலாம் உதைக்காது, ஃபோர்ஸாக உதைக்கும். மறுபடியும் என்ன பண்ணுமா, அந்த குட்டி வந்து காற்றுல பறந்து போய் கீழே விழுமா. ஏற்கனவே விழுந்து அடிபட்டிருக்கு, வலி இருக்கும். அது போக அடுத்த அடியும் வரும்போது அந்த குட்டிக்கு வந்து எவ்வளோ வந்து ஒரு வலி இருக்கும். கருவறையோட ஒட்டி இருந்த அந்த ஈரம் காயாத அந்த தருணத்துல கூட அது என்ன செய்யுமா, வலியோட தடுமாறி எந்திரிச்சு நிற்கணும்னு பார்க்குமா. ஆனால் நிற்க முடியாதான். ஆனால் திருப்பி கீழே விழுந்துரும். மறுபடியும் தாய் வந்து என்ன பண்ணுமா, இல்லை இல்லை நீ வந்து இப்படி இருக்கக்கூடாது, எழுந்து திருப்பியும் நடக்கணும் நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உதைக்குமா. ஆனால் மறுபடியும் அது வந்து விழுந்துருமா. அந்த குட்டி வந்து எப்போ தன்னுடைய சொந்த காலில் எழும்பி நிற்கிற வரைக்கும் அந்த தாய் வந்து என்ன பண்ணுமா, உதச்சிக்கிட்டே தான் இருக்குமா.
அதாவது ஏன் இந்த மாதிரி அந்த ஒட்டகச்சிவிங்கியோட தாய் வந்து பண்ணுது அப்படின்னா, காட்டில் இருக்கிற சிங்கம், புலி, ஓநாய் அந்த மாதிரியான விலங்குகளுக்கு ஒட்டகச்சிவிங்கியோட மாமிசம் வந்து ரொம்ப பிடிக்குமா. இது நடக்க தெரியாத குட்டியாக இருந்துச்சுன்னா அந்த விலங்குகளுக்கெல்லாம் இது இரையாயிடும். அந்த ஒரே ஒரு விஷயத்துக்காக பயந்து அது என்ன பண்ணுமா, இண்டிபெண்டன்ஸை வந்து கற்றுக் கொடுத்துருது. இது வந்து நம்ம ஒரு பேரண்ட்டாக இருக்கிறவங்க இதை வந்து கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப யோசித்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். நம்மள எத்தனை பேர் நம்ம குழந்தைங்கள வந்து இண்டிபெண்ட்டாக அலோவ் பண்ணுறோம் அப்படின்றது வந்து பெரிய பெரிய கொஷின் மார்க்காக தான் இருக்குது. ஸோ அந்த இந்த குட்டியை வந்து அடிச்சடிச்சே அது வந்து என்ன பண்ணியிருக்கு, எழுந்து நட எழுந்து நட அப்படின்னு வந்து ஒரு டூ டேஸில் நடக்க வச்சிருது. இந்த உலகத்தில் வந்து மற்ற உயிர்களோடு இணைந்து வாழணும், இசைந்து வாழணும்னா வலி அப்படின்றது it's a part of life, அது வாழ்க்கையுடைய ஒரு பகுதி, பிரிக்கவே முடியாத ஒரு பகுதி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒட்டகச்சிவிங்கி தாய் தன்னுடைய குட்டிக்கு அதை அப்போவே சொல்லி கொடுத்துருது. அதாவது சொல்லி கொடுத்தது இந்த சென்ஸ் உட்காந்து டீச் பண்ணாது, அது உணர்த்திடுது இல்லையா தன்னுடைய செயல்பாட்டில். அந்த குட்டி ஒட்டகச்சிவிங்கி கீழே விழுந்துருச்சு, எனக்கு வலிக்குது அப்படின்னு சொல்லி அது ரெஸ்ட் எடுத்திருந்ததுன்னா மற்ற காட்டு விலங்குகளுக்கு எல்லாமே அது வந்து இதுவாயிடும், இரையாயிடும். அதோட தாய் வந்து எப்படி வந்து லைஃப்பில் வந்து ச ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் இந்த சென்ஸ் எப்படி வந்து எது வந்தாலும் நம்மளால் வந்து தாங்கி அதுலேருந்து மீண்டு எழ முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தன்னுடைய குட்டி நீண்ட நாள் வாழணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில் வந்து அது எல்லாமே பண்ணியிருக்கு அந்த தாய் ஒட்டகச்சிவிங்கி. வலியை வெற்றியாக்கும் சூட்சமத்தை இந்த ஒட்டகச்சிவிங்கி கிட்டேருந்து நம்ம நிச்சயமாக கற்றுக்கணும். ஒரு ஒரு வலியிலிருந்தும் நம்ம எதையாவது கற்றுக்கணும். ஏன்னா அந்த வலியை எதுக்கு வருதுன்னா நம்ம ஏதோ ஒன்று கற்றுக்கிறதுக்கு தான். எப்படி அந்த ஒட்டகச்சிவிங்கிக்கு நிற்கிற நடக்கிற ஸ்கில்லை கற்றுக் கொடுக்கறதுக்கு தான் அதோட தாய் வந்து வலியை கொடுக்குது. இப்போ நம்ம லைஃபும் வந்து அந்த ஒட்டகச்சிவிங்கியோட தாய் மாதிரி தான். ஏதோ ஒரு ஸ்கில்லை நம்ம கற்றுக்கிறதுக்காக தான் அந்த வலி வந்து நம்மளுக்கு வந்து வருது. அதனால் நம்மளும் அந்த ஒட்டகச்சிவிங்கி மாதிரியே ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ரென்த்தோட என்ன நடந்தாலும் என்ன வலி வந்தாலும் அதுலேருந்து என்ன கற்றுக்கணுமோ அதை கற்றுக்கிட்டு, எதை கற்றுக்க எதை கற்றுக்கிட்டு சிலதை கற்றுக்கிட்டு இருந்திருப்போம், அதனால கூட அந்த வலி வந்திருக்கும். ஸோ அந்த கற்றதை விட்டு விட்டதை கற்று நம்ம வந்து என்ன செய்வோம், மீண்டு எழுவோம், மீண்டும் எழுவோம்.